வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் இடைகாலுக்கு அடுத்த மேல் பக்கமாக காசி திருமம் போகிற ரோட்டு மேலேயே ஒரு 12 ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து காசி திருமம் போகிற ரோடு, இடைகாலிருந்து காசி திருமம் போகிற ரோடு. இடைகால் ஊருக்கு அடுத்த மேல் பக்கமாக இருக்குது. 12 ஏக்கர் இருக்குது. தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. ரோட்டிலேருந்தே இருக்குது ப்ராப்பர்ட்டி. 250 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. மொத்தம் 12 ஏக்கர் இருக்குது. அங்கே லாங்கில் தெரியுது கடையநல்லூர். கடையநல்லூர்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் கிழக்கு பக்கமாக தென்கிழக்கில் ஒரு குளம் இருக்குது. குளத்துக்கு அடுத்த கிழக்கொடி இடைகால்ங்கிற கிராமம் இருக்குது. இடைகால் நல்ல பெரிய ஊர், நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. நம்ம ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் தென் பக்கமாகவும் ஒரு குளம் இருக்குது, கொஞ்சம் மேல் பக்கமாகவும் ஒரு குளம் இருக்குது. சுற்றி நல்ல வாட்டர் செழிப்பான ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. 12 ஏக்கர் தென்னந்தோப்பு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, 2 கிணறு இருக்குது, 2 EB service, free EB service, ஒரு பெய்டு EB service இருக்குது. தண்ணி செழிப்பான ஏரியா, ஒரு போர்வெல்லும் இருக்குது. ஸோ தண்ணி எல்லாமே சொட்டு நீர் எதுவுமே போடலை, எல்லாமே வாய்க்காலில் பாயுது. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. இந்த க்ரீன் ஏரியா இருக்குது தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி நல்லா லென்த்தாக நீளமாக இருக்குது. பின்னாடி ஒரு கிணறும் முன்னாடி ஃப்ரண்ட்லேயே ஒரு கிணறும் ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், ஒரு 1050 தென்னை மரமும் 1500 கோகோ ட்ரீயும் போட்டிருக்காங்க, சாக்லேட் மரங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் நீங்கள் 12 ஏக்கர் இருக்குது. 6 ஏக்கராக தனி கிணறு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்குத ஃபார்ம் ஹவுஸ். இது பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக எடுத்த வீடியோ. மரங்களுக்கு இடையில ஃபுல்லாமே எல்லாமே பச்சை பசேன்னு எல்லாமே செடிகள், தண்ணீர் பாசனம் எப்போதுமே இருக்கும். இது கோகோவோட அந்த சீட்ஸ், இந்த விதைகள், இதுதான் அந்த சாக்லேட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. வருஷத்துக்கு 1.5 டன் இதிலேருந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த தோப்புலேருந்து. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள அமைஞ்சிருக்க கிணறு, மொத்தம் 2 கிணறு இருக்குது. ரெண்டுமே நல்ல பெரிய கிணறு. இதில் இது ஃபஸ்ட்டு கிணறு. 2 கிணறு இருக்குது. 2 ஃப்ரீ EB service, ஒரு பெய்டு EB service அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்னை மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய தென்னை மரங்கள், எல்லாமே காய்ப்பில் இருக்குது. கோகோ ட்ரீயும் எல்லாமே காய்ப்பில் இருக்குது. ஒரு kilo cocoa tree, cocoa seeds 350 ரூபாயிலிருந்து 370 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட்டு ரேட்டுக்கு வாங்கி தரோம். நல்ல இன்கம் ஜென்ரேட் பண்ணுற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கடையநல்லூர் பக்கத்தில் இருக்குது. கடையநல்லூர்லேருந்து 3 கிலோமீட்டர், இடைகாலிலேருந்து 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது.
6 ஏக்கர் நீங்கள் வாங்கினீங்கன்னா சைடில் ஒரு 30 அடி பாதை போட்டு பின்னாடி கொடுத்துருவாங்க. இது ரெண்டாவது கிணறு. 2 கிணறு இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. இவங்க கோகோ ட்ரீ வச்சுருக்காங்க. இதுக்கு இடையிலையும் வாழை மரங்களும் மற்ற பயிரும் ஏற்றுனா நல்லா செழிப்பாகவே வளரும். ப்ராப்பர்ட்டியோட ரேட் மென்ஷன் பண்ணுற ரேட் வந்து நெகோஷியபிள் தான், நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். கடையநல்லூர் பக்கத்தில் இருக்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்க மரங்கள். கடையநல்லூருக்கு அடுத்து இடைகால், இடைகாலுக்கு அடுத்த மேல் பக்கமாக இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இடைகாலிலேருந்து தென்காசிக்கு 5 to 6 kilometre தான் இருக்கும். தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. நல்ல செழிப்பான தோட்டம். 6 ஏக்கராக வாங்கிக்கலாம். 12 ஏக்கரா மொத்தமாகவும் வாங்கினா வாங்கிக்கிடலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, 2 ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு பெய்டு இபி சர்வீஸ், 2 கிணறு இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் உள்ள சூப்பரான தோட்டம். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி கொடுக்குறோம். Thank you for வாட்சிங்.